ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை ஆக கூடுதலாக இயேசுவின் இருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்ற நாளும் கூட, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை சுத்திகரிப்பு செய்து சுய ஆய்வு செய்து மறுபரிசீலனை செய்து இயேசுவின் இதயத்தில் இடம்பெறக்கூடிய இதயமாக, நல்ல இதயமாக மாற்றுவதற்கான ஒரு புதிய நாளாக, ஒரு புத்துயிர் நாளாக மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையை நாம் பயன்படுத்துவோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற போதகர், the evangelist, the powerful preacher George Muller, ஏறக்குறைய ஆயிரத்தி எட்நூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்து வளர்ந்தவர். ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு ஃபிகர் இன் இங்கிலாந்தில், ஒரு நல்ல ஒரு பெரிய பவர்ஃபுல் ப்ரீச்சர். அவரிடத்தில் ஒரு இளைஞன் ஒரு முறை ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி என்றால், உங்கள் இறைவாக்கு பணியினுடைய வெற்றிக்கான ரகசியம் என்ன? You are becoming so powerful person, powerful preacher, and what is the success of your preaching ministry? என்ன உங்களுடைய வெற்றியின் ரகசியம் என்ன? அப்பொழுது அந்த அந்த பணியாளர் சொல்கிறார், நற்செய்தியாளர், கிறிஸ்துவில் சிலுவையில் நான் அறைந்து விட்டேன், கிறிஸ்துவின் சிலுவையில் என்னை நான் ஒப்பு கொடுத்து விட்டேன், அதனால் சுயம் மரித்தது, அதுதான் என் வெற்றியின் ரகசியம் என்கிறார். கிறிஸ்துவின் சிலுவையில் நான் என்னை ஒப்பு கொடுத்து விட்டேன், அதனால் என் சுயம் மரித்தது, அதுதான் வெற்றியின் ரகசியம். உடனே அந்த இளைஞன், கோச்சிக்காதீங்க, கோவப்படாதீங்க, சுயம் மரித்தல் என்பதுனா என்ன? What I can understand about that? உடனே அவர் சொல்கிறார், பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லறை தோட்டத்திற்கு சென்று அங்கே கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டவர்களை பார்த்து நீ வாய்க்கு வந்தபடி திட்டு, வாய்க்கு வந்தபடி வசைப்பாடு, கொஞ்ச நேரம் பொறுத்து அங்கே இருப்பவர்களை புகழ்ந்து பேசு, இதை செய்து விட்டு வா என்று சொல்கிறார். அந்த நபரும் செல்கிறார், வருகிறார். நான் செஞ்ச செஞ்ச என்ன நடந்தது? நான் வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டினேன், அங்கே அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அவர்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் நான் திட்டினேன். பிறகு கொஞ்ச நேரம் பொறுத்து அங்கே இருந்தவர்களெல்லாம் புகழ்ந்து நான் பேசினேன். அப்போது அந்த நற்செய்தியாளர் கேட்கிறார், என்ன நடந்தது? இதனால் என்ன நடந்தது? ஏதாவது ரியாக்ஷன் கிடைத்ததா? எதிர்வினை ஏதாவது கிடைத்ததா? ஒன்றுமே இல்லை என்று அந்த இளைஞன் சொன்னான். அதுபோல தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் நற்செய்தி பணியை, இறைப்பணியை, இறைவனுடைய பணியை செய்கின்ற போது பல பேர் என்னை திட்டினார்கள். அதனால் திட்டினார்கள், அவமானப்படுத்தினார்கள் என்பதற்காக, பிரச்சனை வந்தது என்பதற்காக என் பணியை நான் நிறுத்தவில்லை. தொடர்ந்து கடவுளுடைய பணியை நான் செய்து கொண்டே இருக்கிறேன். இல்லை, பல பேர் என்னை புகழ்ந்தார்கள், ரொம்ப நன்றாக பணி செய்யுங்கள் என்று வானளவு புகழ்ந்தார்கள். அதனால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நான் குதிக்கவில்லை. ஆகவே கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து அவர் பணியை செய்து கொண்டே இருந்தேன் என்று அந்த நற்செய்தி பணியாளர் அந்த இளைஞனுக்கு சொன்னார். அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து இறைவனுடைய பணிகளை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள் அல்லது இடர்பாடுகள் வந்தாலும், அதான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். இறை பற்றில்லாதவர்கள் இறை அடியார்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்தார்கள் என்று இன்றைய நாளுடைய முதல் வாசகம். கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள் கடவுள் பணியை செய்பவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி. ஆனால் கடவுள் பணியை செய்பவர்களுக்கு எப்படி கடவுள் உடனிருந்து வழி நடத்துகிறார் என்பதுதான் இன்றைய நாளுடைய முதல் வாசகமாக. கடவுளுடைய பணியை நாம் செய்கின்ற போது கடவுள் உடனிருந்து நம்மை வழி நடத்துவார். இன்றைய நாளுடைய நற்செய்தி, இன்றைய நாள் நற்செய்தியை தொடர்ந்து நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், இயேசு ஏன் கொலை செய்யப்பட்டார், இயேசுக்கு ஏன் ஒரு அரசியல் படுகொலை நடந்தது என்பதை கோர்வையாக யோவான் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறார். The sequence of the Gospels continuously, why Jesus was murdered. It is a political murder. அரசியல் படுகொலை இயேசுவுக்கு நடந்தது. ஏன் நடந்தது என்பதை ரொம்ப அழகாக சொல்லுவார். நீங்கள் கூர்மையாக நுட்பமாக யோவான் நற்செய்தியை நீங்கள் பின்பற்றால் நன்றாக தெரியும். அதற்கு சில காரணங்கள் இன்றைக்கும் சொல்லப்படுகிறது. ஆக இயேசுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்யப்பட்டது. ஏன்? ஓய்வு சட்ட ஓய்வு நேரத்தில் கடவுள் நன்மைகளை செய்தார், பல பேரை குணப்படுத்தினார். ஓய்வு நேரத்தில் ஓய்வு நாளில் சட்டத்தை எப்படி மீற முடியும் என்று சட்டத்தை தூக்கி பிடித்த சம்பிரதாயங்கள். பிறகு தந்தை சொந்த தந்தை என்று சொல்லுகிறார். ஆக கடவுளை தன் தந்தை என்று சொல்லுகிறார் என்று பலவிதமான குற்றச்சாட்டுகள், சூழ்ச்சிகள். இருப்பினும் அஞ்சாமல் துணிவோடு இடர்வரினும் தொடர் பயணம் என்று தன் லட்சிய பயணத்தில் அற்புதமாக பணியாற்றிய இயேசுவை தான் நாம் பார்க்கணும். அழகான வாழ்வின் யதார்த்தமான வாழ்வியல் பாடங்கள், சிந்தனைகள். கடவுளுக்காக நாம் இருக்கின்ற போது, கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து நாம் வாழ்கின்ற போது, கடவுளே கதி என்று நாம் வாழ்கின்ற போது, இயேசு பார்த்துக்கொள்வார் என்று நாம் இருக்கின்ற போது, நிச்சயம் நம்முடைய திருமண குடும்ப துறவற வாழ்வில் துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வந்தாலும் இறைவன் நம்முடன் இருக்கிறார். உயர்ந்த லட்சிய பயணத்தை நோக்கி நாம் பயணிப்போம். பாடுகளின் பயணம் நமது வாழ்வின் மீட்பின் பயணம் என்ற சிந்தனையோடு இடர்வரினும் தொடர் பயணமாக அமையட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.